இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியைச் சேர்ந்த 17 வயது இளம்பெண் ஒருவர் அங்கிருக்கக்கூடிய பள்ளியில் 10ஆம் வகுப்பு முடித்துவிட்டு வீட்டில் இருந்தார். இந்த பெண்ணினுடைய தாய் சமீபத்தில் தான் இறந்துவிட்டார். இந்த நிலைமையில் இளம்பெண்ணின் உடலில் மாற்றம் தென்பட்டது. வயிறு சற்று பெரிதாக இருந்தது. இது குறித்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த பெண்ணிடம் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு அந்த இளம்பெண் சமாளித்து வந்த நிலைமையில் அந்த பெண் நேற்று முன்தினம் வயிற்று வலியால் அலறி துடித்துள்ளார். உறவினர்கள் அவரை அங்கு இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரிக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த டாக்டர் சிறுமி 6 மாத கர்ப்பமாக இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இதனால் அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் இது குறித்து அந்த பெண்ணிடம் கேட்டபோது அதே பகுதியை சேர்ந்த டிராக்டர் டிரைவர் மனோஜ்குமார் என்பவர் தன்னை காதலிப்பதாகவும் தன்னையே திருமணம் செய்து கொள்வதாகவும் கூறினார். அதனை நம்பி நானும் அவரை காதலித்தேன். ஆசைக்கு இணங்கும்படி மனோஜ்குமார் வற்புறுத்தினார். நானும் அவருடைய ஆசைக்கு இணங்கினேன் என்று அந்த பெண் சொல்ல இது சம்பந்தமாக போலீசிலும் புகார் செய்யப்பட்டது. இது குறித்து நடவடிக்கை எடுக்க மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் உத்தரவிட்டார். இந்த உத்தரவை அடுத்து அவருடைய காதலன் மனோஜ்குமாரை பிடித்து விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது அந்த விசாரணையில் மனோஜ்குமார் இளம்பெண்ணினுடைய கர்ப்பத்துக்கு தான் மட்டும் காரணமல்ல, அவருடைய தாத்தா மோசஸ் என்பவரும் காரணம் என்று அதிர்ச்சிகரமான தகவலை கூறியிருக்கிறார். அந்த தாத்தாவுக்கு வயது 65. இது குறித்து இளம்பெண்ணிடமும் விசாரித்த போது காதலனுடன் பேச என்னுடைய தந்தையின் சித்தப்பாவான மோசஸின் செல்போனை அடிக்கடி பயன்படுத்தினேன். நாங்கள் பேசும் உரையாடல்கள் மூலம் நானும் மனோஜ்குமாரும் உல்லாசமாக இருந்த தகவல் என்னுடைய தாத்தாவுக்கு தெரிய வந்தது. இதனை அடுத்து உன்னுடைய காதலன், அதாவது அந்த பேரன் வயது இருக்கக்கூடிய காதலனுடன் உல்லாசமாக இருந்த சம்பவம் வெளியே தெரியாமல் இருக்க வேண்டுமென்றால் என்னுடனும் உல்லாசத்துக்கு இணங்க வேண்டும் என்று மிரட்டி பல தடவை பலாத்காரம் செய்தார் என்று அந்த சிறுமி கூறியிருக்கிறார். இதனையடுத்து காதலன் மனோஜ்குமார் மற்றும் இளம்பெண்ணினுடைய தாத்தா மோசஸ் ஆகியோரை போலீசார் கைது செய்து தாராபுரம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தினர். நீதிபதி கொடுத்த உத்தரவின் பேரில் 2 பேரையும் கோவை மத்திய சிறையிலும் அடைத்தனர். இது குறித்து போலீசார் சொன்னது என்னவென்றால், கர்ப்பிணியான இளம்பெண் மருத்துவ பரிசோதனைக்காக திருப்பூர் அரசு ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 6 மாத கர்ப்பம் என்பதால் கருக்கலைப்பு செய்ய வாய்ப்பில்லை. அப்படி செய்தால் சிறுமியின் உயிருக்கு ஆபத்தாகவும் அது முடியும். அதனால் குழந்தை பிறந்த பிறகு DNA சோதனையில் குழந்தை யாருக்கு பிறந்தது என்பது நிரூபிக்க முடியும் என்றனர். சிறுமி குழந்தையை பெற்றெடுக்க பலவீனமாக இருக்கிறார் என்றும் தற்போது அந்த சிறுமிக்கு தேவையான மருத்துவ சிகிச்சை அளித்து வருவதாகவும் டாக்டர்கள் தெரிவித்தனர். ஏற்கனவே அந்த பொண்ணுக்கு அம்மா இல்லை, இப்போ இப்படி ஒரு பிரச்சனை, இதெல்லாம் தேவையா? இந்த பொண்ணுடைய வாழ்க்கை நாளைக்கு என்ன ஆகும்? கொஞ்சம் கூட அறிவே இருக்கிறது இல்லைங்க. வயசு கோளாறுல இதை ஏதோ பண்ண வேண்டியது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.